Bigg Boss winner குறித்து விசித்ரா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. Bigg Boss 7th season பெரிய எதிர்பார்ப்புகளுக்கு இடையில தொடங்கப்பட்டு இப்போ முடிவையும் எட்டியிருக்கு. நிறைய இளம் போட்டியாளர்களுக்கு மத்தியில மிகவும் ஸ்ட்ராங்கான போட்டியாளராக இருந்து வந்தவங்க தான் விசித்ரா. 95 நாட்களுக்கு மேலா கடும் போட்டிகளை விளையாடி மக்களோட மனசையும் வென்று வந்தவங்க கடந்த வாரம் வீட்டில இருந்து வெளியேறி இருக்காங்க. பிக் பாஸ்ல இருந்து வெளியே வந்தவங்களுக்கு அவங்களுடைய உறவினர்கள்லாம் உற்சாக வரவேற்பு கொடுத்திருக்காங்க. இந்த நிலையில விசித்ரா பிக் பாஸ்க்கு அப்புறமா ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு வாக்களித்த மக்கள் எல்லாருக்குமே நன்றி. நான் இத்தனை நாட்களா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருப்பேன் அப்படின்ட்டுலாம் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை. பிக் பாஸ் என்னை வெளியே அனுப்புனது நிறைய பேர் அன்ஃபேர் அப்படின்னு சொன்னீங்க. அந்த அளவுக்கு நான் மக்கள் மனசுல இருக்கேன் அப்படின்ட்டு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமா இருக்கு. என்ன பலரும் யார் டைட்டில் ஜெயிப்பாங்க அப்படின்ட்டு கேட்குறாங்க. பலரும் சொல்றது அர்ச்சனா தான். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் மாயா ஜெயிச்சா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு தோணுது. தனிப்பட்ட காரணம் இல்லை, பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருந்த காரணத்தோட அடிப்படையில தான் நான் சொல்றேன் அப்படின்ட்டு பேசியிருக்காங்க அந்த வீடியோல.